ஹாய் ஹலோ, 96 பேர் லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. லைக் போடுங்க உறவுகளே. என்ன மெசேஜ் வரல? அண்ணா எங்க போய் விட்டாங்க? அவங்க வேலைக்கு கிளம்ப போயிருக்காங்க. நைட் ஷிஃப்ட் அவங்களுக்கு. இந்த இப்ப கிளம்பிருவாங்க. கிருபாவா லீவா சிஸ்டர்? தெரியல, காணமே ரகுபதி பிரதர். எந்த ஊர் மேடம் இது? திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டைங்க. இது போல கனமான கம்மல் போடாதே, காது ஓட்டை பெரிதாகி காது தொங்கிவிடும். இது தாழ்மையான வேண்டுகோள். சரி சரி, ஓகே, போடல. ஒரு கால் வந்தது, அதுதான் sis late. Okay okay brother, பரவாயில்ல. போதும் தம்பி, அளவா நறுக்கி வை. அங்க வச்சிருங்க.
உளுந்தூர்பேட்டை எங்கே இருக்கு அட்ரஸ்? உளுந்தூர்பேட்டை இல்ல, திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை. திருப்பூர் மாவட்டங்க. திருப்பூர். சிரிச்சா கன்னத்தில் அழகான குழி விழுகிறது. ஆமாங்க. நான் பொள்ளாச்சி தான். அப்படியா? பொள்ளாச்சியா நீங்க? Super super. Battery வேற டல் ஆயிடுச்சு. சார்ஜர் பல்ப் எடுத்துட்டு வர சொன்னேன், என்ன பண்றாங்கன்னு தெரியல.
ஆ குருமா.
எடுத்து எடுத்து. இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? வியாபாரம் பரவாயில்லையா? பரவாயில்ல பிரதர், பரவாயில்ல. தண்ணீரை போல இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் அதற்கு ஒதுங்கி போகவும் தெரியும், அடித்து கொண்டு போகவும் தெரியும். கவிதை அப்படியா? ஓகே ஓகேங்க.